நம்ம தமிழ்நாடு எல்லா மதத்திற்கும் சொந்தமானதுதான். எனக்கு மட்டும் சொந்தமானது நான் சொல்லல, சொல்லவும் மாட்டேன். இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லாருக்கும் மூணு பேருக்கும் ஏற்ற நாடு தான். ஆனால் ஒரே ஒரு கார்த்திகை தீபம் ஒரு விளக்கேத்துறதுல என்னடா குறைஞ்சிரும் நான் கேட்கிறேன். ஒரு செத்த ரவுடிக்காக ஆயிரக்கணக்கான போலீஸ் இறக்கி பாதுகாப்பு கொடுக்க சொல்ற அரசாங்கம், அவங்க பாட்டு போக போறாங்க, சாமியை கும்பிட போறாங்க, இறங்கி கீழே போயிட்டே இருக்க போறாங்க. அங்க யார் என்ன பண்ண போறாங்க? ஏய், இந்துக்கள்லாம் அங்கிருந்து போய் சிறப்பு தரிசனம் சொல்லிட்டு ஐயருங்களுக்கு 1000 2000ன்னு வெளியில இருந்து எடுத்து போய் உள்ள விட்டு சாமி சிறப்பு தரிசனம் பார்த்துட்டு வர பாரு, அதெல்லாம் பத்தாது. அதுக்கும் மேல ஒண்ணு இருக்கு பார். நம்ம நாடு, நம்ம இந்தியா, நம்ம தமிழ்நாடு எல்லா மதத்திற்கும் சொந்தமானதுதான். எனக்கு மட்டும் சொந்தமானது நான் சொல்லல, சொல்லவும் மாட்டேன். இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லாருக்கும் மூணு பேருக்கும் ஏற்ற நாடு தான். ஆனால் ஒரே ஒரு கார்த்திகை தீபம் ஒரு விளக்கேத்துறதுல என்னடா குறைஞ்சிரும் நான் கேட்கிறேன். ஒரு செத்த ரவுடிக்காக ஆயிரக்கணக்கான போலீஸ் இறக்கி பாதுகாப்பு கொடுக்க சொல்ற அரசாங்கம், அவங்க பாட்டு போக போறாங்க, சாமியை கும்பிட போறாங்க, இறங்கி கீழே போயிட்டே இருக்க போறாங்க. அங்க யார் என்ன பண்ண போறாங்க? ஏய், இந்துக்கள்லாம் அவ்வளவு கேவலமானவங்களாம் இல்லடா. போய் எல்லாரையும் பிரச்சனை பண்றது, எல்லாரையும் சண்டை விட்டு கொடுத்துட்டு போறவன் தான் இந்து. புரியுதா? அதாவது இந்துக்கள் காசுல உண்டில வர பணத்தை வச்சு எல்லா மதத்துக்கும் நல்லது செய்யற அரசாங்கம் அந்த இந்துக்களுக்கான மனசை புண்படுத்துது. ஏன்? இந்துக்கள் ஒற்றுமை இல்ல.